வணக்கம். அறந்தாங்கி செய்திகள். அருள்தரும் உரையூர்ஸ்ரீ ெசக்காளியம்மன். திருச்சியில் அருகில் உள்ளது உறையூர் வெக்காளியம்மன் கோவில். வெக்காளியம்மன் பார்வதி தேவியின் அடுத்த உருவம். இக்கோவிலில் அம்மன் வெட்ட வெளியாகத்தான் இருக்கும். அம்மனுக்கு கோபுரம் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இக்கோவிலை கட்டியவர் கோங்கன் சோழன் என்ற மன்னர் கட்டியுள்ளார். இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தாங்கள் நினைத்த காரியத்தை ஒரு மஞ்சள் கடிதத்தில் எழுதி இங்குள்ள மரத்தில் கட்டினால் அவர்களது மனக்குறை நீங்கும் என்பது இன்று வரை ஐதீகமாக உள்ளது. எனவே வாய்ப்புள்ளவர்கள் இக்கோயிலுக்கு வந்து இந்த வெக்காளியம்மனை வழிபட்டால் அவர்களது மனக்குறை நீங்கும் என்பது உண்மை. இப்பேற்பட்ட இந்த வெக்காளியம்மனை நீங்கள் தரிசித்து வழிபட்டு அம்மனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கூறுவதில் அறந்தாங்கி ATQ NEWS மிகுந்த பெருமை தெரிவித்துக் கொள்கிறது.